நமஸ்தே வெல்கம் டு சாய்பாட்டசலார் நம்ம கிளாஸ் ஃபைவ் தமிழில் வர்ற என்ன சத்தம் துணை பாடம் பார்க்கலாம் அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டி சென்றான் ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகே ரசித்து கொண்டிருந்தான் அந்த மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அழுப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது அதனால் அவன் வேறு ஒரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான் அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடிப்பிடித்து பிடித்து விளையாடின அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கூ குக்கூ என கூவியது குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது அப்படியே படித்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான் திடீரென ஆடுகள் மே மே என கத் என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான் அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான் உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான் அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான் தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே விட்டது பறவைகள் இருக்கைகளை படபடவன அடித்துக்கொண்டு இங்கும் அங்கும் பறந்தன யானை பிளிரியது ஆந்தை அலறியது கீரிப்பிள்ளையும் செடிகளின் மறைவிலிருந்து ஓடியது மயில் அகவியது பாம்பும் தன் புற்றிலிருந்து வெளியே வந்து சீரியது குதிரை கனைத்தது இவற்றையெல்லாம் கேட்ட செலியனுக்கு பயத்தால் நாக்கு வறண்டது தான் வைத்திருந்த தண்ணீரை குடித்தான் பாட்டியுடன் வீட்டிற்கு செல்லும் வழியில் கம்பங்கொல்லியில் வண்டுகள் முரளும் ஓசை கேட்டுக்கொண்டிருந்தது ஊருக்கு வெளியே வந்த பிறகுதான் செழியனுக்கு பயம் சற்று குறைந்தது செழியன் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்ததுமே அவனை கண்ட மகிழ்ச்சியில் தொழுவத்திலிருந்த பசு கத்தியது செழியன் ஆடுகளை ஆட்டு பெட்டியில் பட்டியில் அடைத்துவிட்டு தன் அம்மாவிடம் சென்ற காட்டில் தான் கண்ட நரியை பற்றியும் சிங்கம் யானை இவற்றின் சத்தத்தை பற்றியும் மிகுந்த பரபரப்போடு கூறினான் அம்மா செழிவ செழியனின் துணிவை பாராட்டினார் வாழை இருந்த தண்ணீர் தொட்டியில் செழியன் குளித்துவிட்டு வந்தான் அம்மா கொடுத்த முறுக்கை தின்றான் அப்போது தங்கை பூவிழி பால் பருகி கொண்டிருந்தாள் சிறிது நேரத்திற்கு பிறகு செல்லியனையும் பூவிலியையும் பாட்டியையும் சாப்பிட வாருங்கள் என்று அம்மா அழைத்தார் அம்மாவின் குரலை கேட்டதும் இருவரும் சென்று கொடுத்த உணவை உண்டனர் பின்னர் போகும் முன் பாட்டி கதை கூறினார் இருவரும் கதையை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தனர் எலியும் எலி குஞ்சும் கீச் கீச் என்று சத்தமிட்டன எலியின் இந்த சத்தம் பாட்டியின் கதைக்கு பின்னணி சேர்ப்பது போல் இருந்தது நாய் குறைக்கும் சத்தத்தை கேட்டு வெளியே வந்து பார்த்தான் அங்கே பூனை ஒன்று சீறுவதை கண்டு நாய் குறைத்த காரணம் அறிந்தான் இரண்டையும் அருகிலிருந்த தென்னந்தோப்பின் பக்கம் விரட்டிவிட்டு வீட்டிற்கு வந்து படுத்து கொண்டான் பாம்பு பாட்டியும் தங்கையும் முன்பே தூங்கிவிட்டனர் இருந்த மரத்தின் மேலிருந்து குக்கரக்கோ குக்கரக்கோ என சேவல் ஒன்று கூவும் ஓசையை கேட்டு கண் விழித்தான் செழியன் கா கா என காகமும் தன் பங்குக்கு கரைந்தது செழியன் உற்சாகமாக துள்ளி எழுந்து அன்றைய நாளின் கடமைகளை மகிழ்ச்சியாக செய்ய ஆரம்பித்தான் தன் அனுபவங்களை தன் நண்பர்களோடு பகிரப்போகும் ஆவலுடன் பள்ளிக்கு கிளம்பி சென்றான் பறவைகள் விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒளிகளையும் ஒழிப்பு முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டுமென முன்னோர் கூறிய மரபினை தொன்று தொன்று தொட்டு பின்பற்றி வருகிறோம் இதுதான் இந்த துணைப்பாடம் என்னுடைய சேனல் சாய்பட்டசல்லாம் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ